சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு
ஆரம்பத்தில் வரைக்கும் ஆகோ ஓஹோன்னு சொல்லி தான் வரவேற்றார்கள். பசுத்தோல் போற்ற புலி மாதிரி தான் இவர்கள் காட்சி அளித்தார்கள். அப்போ இன்றைக்கு அவர்களும் இந்த இனவாத கட்டமைப்புக்குள்ள உள்வாங்கப்பட்டு இயங்கி கொண்டிருக்கிறார்கள் என்றது மக்களுக்கு போக போக மடையா விளங்குது. அதிகபட்சம் தெற்கில் இருக்கிற ஆட்சியாளர்களை தமிழ் மக்களுக்கு அம்பலப்படுத்துறதுக்கு கூட இந்த போராட்டம் சாதகமாக இருக்குன்றதை நாங்கள் சொல்லுவோம். இப்போ விகாரையை இடிக்கணுமோ இல்லையோ, இந்த மக்கள் எங்கட தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தப்பட்ட அந்த மாயம் இருக்குது தானே, அந்த மாயை உடைக்கிறதுக்கு இந்த போராட்டம் ஒரு சாதகமாக இருக்கும்.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பௌர்ணமி தினமான இன்றைய நாளில் தையிட்டியில் அமைக்கப்பட்ட சட்டவிரோத விகாரையை வந்து அகற்ற கோரியும் காணிகளை வந்து மக்களிடமே கையளிக்க கோரியும் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக பிரம்மாண்டமான ஒரு மக்கள் போராட்டம் இதில் நடைபெறதை உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மக்கள் போராட்டம் வந்து இப்போ இன்றைய தினம் வந்து வலுப்பெற்று காணப்படுகிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, இவ்வளவு தாய்மார்கள் இந்த அடிக்கிற வெயிலுக்கும் வெயிலை பொருட்படுத்தாமல் இப்படி வந்து குரல் கொடுத்து கொண்டு நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இன்றைய தினம் வந்து வலுப்பெற்றிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த போராட்டம் வந்து இப்போதைக்கு ஓயாது. பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளவு இந்த வெயிலுக்குள்ளேயும் வந்து அவ்வளவு குரல் கொடுத்துக்கொண்டு நிற்கிறாங்க. இந்த சட்டவிரோத விகார அகற்றும் வரைக்கும் வந்து தமிழ் மக்கள் ஓய மாட்டார்கள் என்றதுதான் இந்த காணொலி வந்து காட்டி கொண்டிருக்கிறன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக இந்த போராட்டத்துக்கு வந்து முஸ்லீம்களும் வந்து ஆதரவு கொடுத்துருக்கிற யாழ் மாவட்ட முஸ்லீம்களும் வந்து ஆதரவு கொடுத்துக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. முக்கியமாக வந்து அதை வந்து நாங்கள் ஒரு கவனத்தில் கொள்ளணும். ஏனென்றால் தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை முஸ்லீம்களும் வந்து அந்த பிரச்சனையில கலந்து கொண்டதுன்றது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். பாருங்க, தாய் மேலே பாருங்க, ஐயோ இந்த அடிக்கிற வெயில எங்களாலே நிற்கலாம இருக்கு. அந்த தாய்மார் நின்று காலையிலேருந்து நேற்றைய நாள்லேருந்து இன்றைய நாள் வரைக்குமே இரண்டு நாளாக வந்து தொடர்ச்சியான இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க உறவுகளே, உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ வெயில் என்ன இந்த வெயிலுக்குள்ளேயும் வந்து இருக்கிறத இந்த அனுர அரசாங்கம் உடனடியாக இதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கணும். மற்ற அரசுகள் மாதிரி இந்த அனுர அரசாங்கம் தூங்குற மாதிரி நடிக்கக்கூடாது, நடிக்க இயலாது. இந்த அரசாங்கமும் வந்து தூங்குற மாதிரி நடிக்குமா இருந்தால் அதுக்கான பாடங்களை வந்து வருங்காலங்களில் வந்து மக்கள் வழங்குவார்கள்ன்றதுதான் வந்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, இங்க பாருங்க, இவ்வளோ மக்கள் இந்த முறை பாருங்க. அப்பா
சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண். வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும். குருந்தூர் மலை குருந்தூர் மலை குருந்தூர் மலை.
தமிழர் சொத்து, தமிழர் சொத்து,
வெடுக்கினாரே வெடுக்கினாரே வெடுக்கினாரே. திருக்கோணேச்சரம் திருக்கோணேச்சரம் திருக்கோணேச்சரம். உருத்திரபுரீச்சரம் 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 உருத்திரபுரீச்சரம். மயிலத்தமடு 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 மயிலத்தமடு. தையிட்டு தையிட்டு தையிட்டு. வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும். சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை. අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම. නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය. අපේ ඉඩම අපේ ඉඩම. නීති විරෝධී පන්සලය අපේ ඉඩම අපේ ඉඩම. ජාතිවාදී පොලිස් ජාතිවාදී පොලිස් ජාතිවාදී පොලිස් පක්ෂපාතී පොලිස් පක්ෂපාතී පොලිස් පක්ෂපාතී පොලිස් පක්ෂපාතී පොලිස් පක්ෂපාතී පොලිස් ජාතිවාදී පොලිස් ජාතිවාදී පොලිස්. අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම. නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය. இந்த மண் இந்த மண் இந்த மண் இந்த மண். கையிட்டு கையிட்டு கையிட்டு. சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை.
ராணுவமே
இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், சட்டவிரோத விகாரியை, சட்டவிரோத விகாரியை, சட்டவிரோத விகாரியை, சட்டவிரோத விகாரியை, ராணுவமே, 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 வடக்கும் கிழக்கும் மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். அடக்குமுறைகளுக்கு, அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம். ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவம் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். வேண்டாம் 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 வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம். சட்டவிரோத விகாரியை, உடனே அகற்று, சட்டவிரோத விகாரியை, உடனே அகற்று.
எரியுது.
வெளியேறு, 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 வெளியேறு.
குத்தி குத்தி இழுக்குது வெயில்.
தமிழர் சொத்து, தமிழர் நாயகம், தமிழர் நாயகம், தமிழர் நாயகம், தமிழர் சொத்து உடனே அகற்று, உடனே அகற்று, உடனே அகற்று. காவல்துறை
இனப்படுகொலை ராணுவத்துக்கு, இனப்படுகொலை ராணுவத்துக்கு, இனப்படுகொலை ராணுவத்துக்கு, இனப்படுகொலை ராணுவத்துக்கு அனுர அரசே ஊழலுக்கு துணை போகாது. அனுர அரசே, அனுர அரசே, அனுர அரசே, அனுர அரசே, அனுர அரசே ஆக்கிரமிப்புக்கு துணை போகாது. அனுர அரசே, அனுர அரசே, அனுர அரசே, அனுர அரசே, அனுர அரசே, அனுர அரசே
சட்டவிரோத நடவடிக்கை போகாது. அனுர அரசு சட்டவிரோத நடவடிக்கைக்கு துணை போகாது. அனுர அரசு சட்டவிரோத நடவடிக்கை துணை போகாது. பக்ஷபாதி போலீஸ், பக்ஷபாதி போலீஸ், பக்ஷபாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், பக்ஷபாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், பக்ஷபாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், பக்ஷபாதி போலீஸ், ජාතිවාදී පොලිස්, පක්ෂපාතී පොලිස්, ජාතිවාදී පොලිස්, පක්ෂපාතී පොලිස්, ජාතිවාදී පොලිස්, නීති විරෝධී පන්සලට, පොලිසියෙන් ආරක්ෂාව, නීති විරෝධී පන්සලට, පොලිසියෙන් ආරක්ෂාව, නීති විරෝධී පන්සලට, පොලිසියෙන් ආරක්ෂාව, නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට, නිලය නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, இந்த மண், இந்த மண், இந்த மண்,
වහා ඉවත් කරනු. වහා ඉවත් කරනු. වහා ඉවත් කරනු. වහා ඉවත් කරනු. தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து.
வேண்டாம்
மாட்டுக்காணி வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம்.
வேண்டும்
கையெழுத்து வேண்டும், கையெழுத்து வேண்டும், கையெழுத்து வேண்டும், கையெழுத்து வேண்டும், கையெழுத்து வேண்டும், கையெழுத்து வேண்டும்.
வேண்டும் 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 අපේ ඉඩම, අපේ ඉඩම, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය.
நான் இந்த தையிட்டி போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு வந்திருக்கேன். இல்லை, அவர்கள் அதை செய்ய மாட்டோம். ஆனால் மக்கள் தொடர்ச்சியாக போராடணுன்றது எங்களுடைய கருத்து. ஏன்னாடா இந்த போராட்டம் கைவிடப்படும் பட்சத்தில் அல்லது அது ப பலவீனப்படும் பட்சத்தில் அல்லது தோற்கடிக்கப்படும் பட்சத்தில் தமிழ் மக்களுடைய எதிர்காலம் படுமோசமான நிலைக்கு தள்ளப்படும்ன்றது தான் எங்களுடைய கருத்து.
ஓகே.
நான் வந்து தற்சமயம் இருக்கிற இடம் உரும்பிராய், தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தினுடைய யாழ் மாவட்ட இணைப்பாளர், அதே நேரத்தில் கிராமிய உழைப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர். அப்போ நாங்கள் இந்த இரண்டு அமைப்பும் வந்து தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கம் வந்து தெற்கே தலைமையாக கொண்டு இயங்குகின்ற ஒரு அமைப்பு. இருபத்தி ரெண்டு மாவட்டத்திலையும் அதனுடைய செயற்பாடு இருக்குது. அந்த அமைப்பு வந்து மக்களுடைய வளங்கள், மக்களுடைய சொத்துக்கள் வந்து மக்களுக்கு கையளிக்கப்பட வேணுமன்றது அதனுடைய கொள்கை. அந்த வகையில் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கமும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவை தொடர்ச்சியாக தெரிவித்து கொண்டிருக்கு. அந்த இப்போ என்னுடைய எஃபியில் சமூக வலைத்தளத்தில் போ போடப்பட்டதன் அடிப்படையில் கிராமிய உழைப்பாளர் சங்கமும் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கமும் இணைந்த அடிப்படையில் போட்டிருந்தான். அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டம் தொடங்கின காலத்திலிருந்து நாங்கள் இந்த போராட்டத்தில் இணைந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இன்றைக்கு இந்த போராட்டம் வந்து மிக ஒரு விசேஷமான ஒரு கட் பண்ணி எடுக்க போறீங்களா அடிப்படையில் இந்த போராட்டம் நடக்குது. ஏனென்றால் கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் குறிப்பாக வந்து அர்ச்சுனா மற்றும் வடமாகாண இணைப்பாளர்களுடைய ஒரு பொருத்தமற்ற பதிலின் ஊடாக அவர்கள் ஜனாதிபதி மக்களுடைய கேள்விக்கு கேள்விக்கோ இல்லாட்டி மக்களுடைய எதிர்பார்ப்புக்கோ பதிலளிக்காமல் தவிர்த்து கொள்வதற்கு திட்டமிட்ட வகையில் அவர்கள் நடந்து கொண்டார்கள். அதில் ஜனாதிபதி அவர்கள் பாதுகாப்பாக, அதாவது இந்த மக்களுடைய பிரச்சனையிலிருந்து தப்பித்து கொள்வதற்கு ஏற்ற ஒரு சூழலை இந்த ரெண்டு பேரும் திட்டமிட்டு ஒரு நாடகத்தை செய்திருக்கிறார்கள் என்பது என்னுடைய கருத்து. அது ஒரு
இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்னம் வந்து இந்த அமைச்சர் சொல்லியிருந்தார், மக்களோட தீர்மானம் தான் வந்து தங்களோட தீர்மானம் வந்து.
அதாவது ஒரு சந்தர்ப்பவாத கருத்து. இரண்டு அவர்கள் பிறகும் சொல்லியிருக்கிறார்கள், என்ன விதப்பட்டும் இது இடிக்க முடியாது.
இப்போ மக்கள் தீர்மானம் என்ன
வள
இன்றைக்கு
அவருக்கு இப்போ சொல்றேன்டா என்ன சொல்றீங்க?
ஓ மக்கள் அதான் இப்போ அது இப்போ த மக்கள் இதை இவர்களை முதல் ஆரம்பத்தில் வரைக்கும் ஆகோ ஓஹோன்னு சொல்லி தான் வரவேற்றார்கள். ரெண்டா இவர்கள் இந்த புலி பசுத்தோல் போற்ற புலி மாதிரி தான் இவர்கள் காட்சி அளித்தார்கள். அப்போ இன்றைக்கு அவர்களும் இந்த இனவாத கட்டமைப்புக்குள்ளே உள்வாங்கப்பட்டு இயங்கி கொண்டிருக்கிறார்கள் என்றது மக்களுக்கு போக போக மடையாக விளங்குது. அப்போ இவ இவை இப்படித்தான் இவை ஓட ஓட முடியும். இதை தாண்டி வேறொரு வளத்தால் ஓட இயலாது. அப்போ ஆனபடியே இந்த ஓட்டம் வந்து இவர்களை நிச்சயம் அடுத்த தேர்தலில் ஒரு பலவீனத்துக்கு கொண்டு போகும்ன்றது நம்பிக்கை. அப்போ குறைஞ்சபட்சம் தெற்கில் இருக்கிற ஆட்சியாளர்களை தமிழ் மக்களுக்கு அம்பலப்படுத்துறதுக்கு கூட இந்த போராட்டம் சாதகமாக இருக்குன்றதை நாங்கள் சொல்லுவோம். இப்போ பீகாரியை இடிக்கணுமோ இல்லையோ, இந்த மக்கள் எங்கட தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தப்பட்ட அந்த மாயம் இருக்குது தானே, அந்த மாயை உடைக்கிறதுக்கு இந்த போராட்டம் ஒரு சாதகமாக இருக்கும்.
தேசிய மக்கள் சக்தியிலேருந்து இப்போ தெரிவு செய்யப்பட்ட இந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் இப்போ அரசாங்கத்துக்கு ஆதரவான செயற்பாடுகள்லாம் இப்போ ஈடுபடுகிறோம். தமிழ் மக்களுக்கு சார்பான இதுகள் எதுலையும் ஈடுபட்டதா இல்லை.
இப்போ அவை அந்த அந்த இல்லை இல்லை அவர் அவர்கள் தமிழ் மக்களில் இருந்து போன பிரதிநிதிகளை ஒழிய அவர்கள் தமிழ் மக்களுக்குரிய பிரதிநிதிகள் இல்லை. அவர்கள் தமிழ் மக்களுடைய அவா வந்து எங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படணும், அதுக்கு யார் செயற்படணும்ன்றதால் அவை எதிர்பார்க்கணும். அந்த எதிர்பார்ப்பில் தான் சில பேரை அவர்கள் அந்த முன்பின் தெரியாமல் பண்டு அந்த வாராக்களோட கதைச்சு ஏமாந்து போகிற ஆட்கள் இருக்கணும் தானே இந்த கிராமத்தில் சமூகத்தில். அப்படியே ஒரு நிலையில மக்கள் இந்த வாக்களித்து இப்போ ஏமாந்து போயிருக்கணும். நிச்சயமாக இது மாற்றப்படும், இந்த சூழல் மாறும்.
இந்த மூன்று பாராளுமன்றக்கும் வாக்களிச்ச மக்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சம் பண்றது.
ஓ மாற்றம் தான் ஏண்டா இவ இவ ஏண்டா எங்களுக்கு இருக்கிறது வந்து தமிழ் மக்களுக்காக ஏன்னா நான் என்னை பொறுத்த மட்டும் நான் உணர்ந்து கொள்வது என்னென்னு சொன்னால், நான் இந்த நாட்டில் ஒரு தமிழ் மகன் என்ற அடி வகையில் இந்த சி சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய அடிமையாக இருக்கிறேன். நான் நான் அடிமையாக இருக்கிறேன். என்ன என்ன அடிமையாக்கப்பட்டு படுத்தப்பட்டிருக்கு. அப்போ நான் இதிலேருந்து விடுபடணும்னு சொன்னால் அதுக்கு எதிராக நடக்கிற அனைத்து போராட்டங்களில் போராடணும் என்றதான் என்னுடைய கருத்து.
நீதிகளுக்கு எதிராக போராடுவோம்.
அப்போ அதை நான் மக்களுக்கும் வெளிப்படுத்தணும்.